2024 IPL தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஆடிய 8 போட்டிகளில் 4 தோல்விகளை சந்தித்து புள்ளி பட்டியலில் 6வது இடத்தில் இருக்கிறது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் இந்த இக்கட்டான நிலைக்கு துவக்க வீரர்கள் தான் காரணம் என்று கூறப்படுகிறது. கடந்த 2 ஆண்டுகளாக துவக்க வீரராக அதிரடி ஆட்டம் ஆடிய டெவான் கான்வே 2024 IPL தொடருக்கு முன்னதாக காயம் காரணமாக போட்டிகளில் பங்கேற்க முடியாத நிலையில் இருந்தார். அதனால் ரச்சின் ரவீந்திரா, ruturaj ஆகியோர் துவக்க வீரர்களாக களமிறங்கினர். இந்த ஜோடி முதல் 5 போட்டிகளில் சேர்ந்து ஆடிய நிலையில் ரச்சின் ரவீந்திரா 2 போட்டிகளில் மட்டுமே சிறப்பாக ஆடி ரன் குவித்தார். மற்ற போட்டிகளில் அவரால் அதிரடியாக ரன் குவிக்க முடியவில்லை. ruturaj சரியாக ரன் எடுக்காத நிலையில் 5 போட்டிகளுக்கு பின் ருத்ராஜை 3ஆம் வரிசைக்கு மாற்றினார் பயிற்சியாளர் பிளெமிங். அதன் பின்னர் ரஹானே, ரச்சின் ஆகியோர் அணிக்கு துவக்கம் அளித்தனர். 7 போட்டிகளுக்கு பின் சரியாக ரன் குவிக்காத ரச்சின் ரவீந்திராவை அணியிலிருந்து நீக்கினார் பயிற்சியாளர் பிளெமிங். அவருக்கு பதில் மீண்டும் ruturaj ரஹானேவுடன் இணைந்து துவக்கம் அளித்தார். இப்படி துவக்க வீரர்கள் மாறிக்கொண்டே இருக்கும் நிலையில் csk அணியின் துவக்க வீரர்கள் தான் 2024 IPL தொடரில் மோசமாக செயல்பட்டு வருகிறார்கள் என்ற புள்ளி விவரமும் வெளியாகியிருக்கிறது. csk அணியின் துவக்க வீரர்கள் இந்த ஆண்டு IPL தொடரில் 8 போட்டிகளில் 171 ரன்கள் மட்டுமே எடுத்துள்ளனர். இதன் சராசரி 21.37 ஆகும். இதன் ரன் ரேட் ஒரு ஓவருக்கு 8.27 ஆக உள்ளது. ஒரே ஒருவர் மட்டுமே 50 ரன்களுக்கு மேல் எடுத்தார். ஒட்டுமொத்த 10 அணிகளின் துவக்க வீரர்களில் csk அணியின் துவக்க வீரர்களின் செயற்பாடுதான் மோசமாக உள்ளது. csk அணியின் தோல்விகளுக்கும் துவக்க வீரர்களே காரணம் என்பது இதன் மூலம் தெளிவாக தெரிகிறது. இந்த நிலையில் csk அணியின் பயிற்சியாளர் பிளெமிங் 3வது முறையாக அணியின் துவக்க ஜோடியை மாற்றியும் பலனளிக்காததால் நொந்து போயிருக்கிறார்.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.